Tamil voice வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
வணக்கம், இது tamilvoice dot com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம், எந்த ராசிக்காரர்கள் எந்த நோயால் அவஸ்தைப்படுவார்கள். மேஷ ராசி. தலை மற்றும் மூளை சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளையும் கட்டுப்படுத்தும். மேஷ ராசியை கொண்டவரின் மூளை எப்போதுமே மிகையான நேரத்திற்கு வேலை செய்யும். அனைத்தையுமே மிகையாக சிந்திக்கும் இவர்கள் சுலபமாக கோபமும் எரிச்சலும் அடைவார்கள். இதனால் தலைவலி, பல்வலி, பற்களை கடித்தல் போன்ற பிரச்சனைகள் எல்லாமே மேஷ ராசிக்காரர்களுக்கு சாதாரணமாக ஏற்படக்கூடியது. ரிஷபம். தொண்டை, உடலில் உள்ள இன்சுலின் உற்பத்தி மற்றும் கீழ்த்தாடையை கட்டுப்படுத்தும் சுக்கிரன் தான் ரிஷபராசியை ஆளுகிறது. சுக்கிரன் வலுவாக இருந்ததால் அழகிய திடமான பற்கள் மற்றும் கூர்ந்து கேட்கக்கூடிய திறன் கொண்டவர்களாக இருப்பார்கள் ரிஷபராசிக்காரர்கள். இவர்களுக்கு அடிக்கடி சளியும் காய்ச்சலும் பிடித்துக் கொள்ளும். சுக்கிரன் வலுவடைந்து இருந்ததால் தீவிர தொண்டை தொற்றுகள், தைராய்டு, டான்சிலிட்டிஸ், தீவிர கழுத்து மற்றும் காது தொற்றுகள் போன்ற பிரச்சனைகளால் அவர்கள் அவதிப்படுவார்கள். மேலும் மிகவும் பிடிவாத குணம் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். மிதுனம். இரட்டையர்கள் என அறியப்படும் மிதுனத்தை ஆள்வது புதன் கிரகமாகும். இது உடலில் உள்ள மூட்டுகள் மற்றும் சுவாச அமைப்பை ஆளுகிறது. அதனால் பொதுவான சளிக்கு ஆளாவார்கள் மிதுன ராசிக்காரர்கள். மிதுனம் வலுவிழந்து கிடந்தால் தீவிர காய்ச்சல், இருமல் மற்றும் தசை நாண் அலர்ஜியால் அவர்கள் சுகவீனம் அடைவார்கள். கடகம். சந்திரனால் ஆளப்படும் கடகராசி வயிறு மற்றும் செரிமான அமைப்புடன் நேரடியாக தொடர்பில் உள்ளது. அதிக உள்ளுணர்வு மற்றும் உணர்ச்சி பொங்கும் வகையில் உள்ள கடகராசிக்காரர்கள் செரிமான அமைப்பு மற்றும் வயிறு தொடர்பான பிரச்சனைகளுக்கு உள்ளாவார்கள். சந்திரனின் ஆளுமையால் தங்கள் கோபம் அல்லது வலியை அவர்களால் போக வைக்க முடியவில்லை என்றால் குடல் பிரச்சனைகள், வயிற்றில் அல்சர் மற்றும் செரிமானமின்மையால் அவர்கள் அவஸ்தைப்படுவார்கள். சிம்மம். சூரியனால் ஆளப்படும் சிம்மம் இதயத்தையும் உடல் முழுவதையும் இரத்த ஓட்டத்தையும் ஆளும். அதனால் இவர்கள் அதிகாரத்தன்மையுடன் வாழ்க்கையில் அதிக தன்னம்பிக்கையுடன் விளங்குவார்கள். இருப்பினும் வலுவிழந்த சிம்மம் என்றால் இதயம், ஊக்கமின்மை மற்றும் முதுகு பிரச்சனைகளால் அவஸ்தைப்படுவார்கள்.
கன்னி. என்ன உணவு உண்ண வேண்டும் என்பதையும் சுவை அரும்புகள் கட்டுப்படுத்தும் அனைத்து உறுப்புகளையும் ஆளும் கன்னி. அதனால் இயற்கையாகவே அது வயிற்றையும் குடல்களையும் ஆளும். எதற்கெடுத்தாலும் ஓடத் துடிக்கும் அவர்கள் பொதுவாக எல்லாவற்றிலும் அவசரமாக இருப்பார்கள். அவர்கள் மனது அளவுக்கு அதிகமாக பகுப்பாய்வு செய்வதால் தொடர்ச்சியான ஓய்வின்மையே இருக்கும். அதனால் உணவு அலர்ஜி, அல்சர், மலச்சிக்கல் மற்றும் இதர வயிறு சம்பந்தப்பட்ட நோய்கள் வந்தடையும். துலாம். நல்லதொரு வாழ்க்கையை துலாம் ராசிக்காரர்கள் விரும்புவார்கள். தங்களை சுற்றி சந்தோஷம் நிறைந்த குதூகல சூழ்நிலை நிலவ வேண்டும் என அவர்கள் விரும்புவார்கள். அழகான அனைத்தையும் அவர்கள் விரும்புவார்கள். சுக்கிர கிரகத்தால் ஆளப்படும் துலாம் ராசி சிறுநீர்ப்பை செயற்பாடுகள் மற்றும் சிறுநீரகங்களை ஆளும். இன்பத்தால் செழித்தோங்கும் துலாம் ராசிக்காரர்கள் எதையுமே அளவுக்கு அதிகமாக செய்யாமல் இருப்பதில் கவனம் எடுத்துக் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் அவர்கள் துயரத்தில் ஆழ்த்தப்படுவார்கள். அதனுடன் சேர்ந்து சிறுநீரக செயலிழப்பு மற்றும் தீவிர சிறுநீர்ப்பை அலர்ஜிக்கு ஆளாவார்கள். விருச்சகம். விருச்சக ராசிக்காரர்கள் பொறாமை குணம் கொண்டவர்கள். தங்களுக்கு சொந்தமானது என நினைப்பவற்றின் மீது அவர்கள் ஆட்டி படைக்கும் மற்றும் சொந்தம் கொண்டாடும் குணத்தை கொண்டிருப்பார்கள். எப்போதும் எதிர்மறையாகவும் மற்றும் எதிர்மறை சிந்தனையுடனும் இருப்பார்கள். இவர்களை ஆளும் புளூட்டோ கிரகம் ஹார்மோன்கள் மற்றும் இனப்பெருக்க அமைப்பிற்கு பல பிரச்சனைகளை உண்டாக்கும். சீரற்ற மாதவிடாய், சர்க்கரை நோய் மற்றும் சிறுநீர்ப்பை தொற்றுகள் போன்றவைகள் இவர்கள் சந்திக்கும் பொதுவான பிரச்சனைகள். தனுசு. குருவால் ஆளப்படும் தனுசு ராசிக்காரர்கள் தங்களின் உயிர், கண் பார்வை, தொடை மற்றும் கல்லீரலின் மீது அதிக அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். அளவுக்கு அதிகமான நம்பிக்கை அவர்களின் பார்வையை பாதிக்கும். முதுகெலும்பிலும் காயத்தை ஏற்படுத்தும். நச்சுத்தன்மை பிரச்சனைகளை உண்டாக்கும். மகரம். கடின உழைப்பாளியான மகர ராசி எலும்புகள், குறிப்பாக உடலில் உள்ள மூட்டுகளை ஆளும். பிடிவாதம் நிறைந்தவர்களான இவர்கள் கடினமாக உழைத்து தங்கள் லட்சியங்களை அடைபவர்கள். அதனால் அவர்களின் எலும்புகளும் மூட்டுகளும் வலுவிழக்கும். கும்பம். சந்தோஷமாக இருக்கும் கும்பராசி மூட்டுகளின் அசைவையும் உடலையும் ஆளும். நரம்புகளின் ஓட்டத்திற்கும் உந்து விசைக்கும் அவர்கள் பொறுப்பாகும். சிறிய இடைவெளி எடுத்துக்கொண்டு தங்களுக்கு புத்துணர்ச்சியை அளிக்கவில்லை என்றால் இதய நோய்கள், கீழ்வாதம், மூட்டுகளில் வீக்கம், ஆஸ்துமா, சுருள் சிரை நாளங்கள் மற்றும் அலர்ஜிகள் போன்றவைகளால் அவதிப்படுவார்கள். மீனம். அனிச்சைகளையும் நரம்பியல் அமைப்புகளையும் ஆளும். நடைமுறைக்கு ஏற்ற வகையில் இல்லாமல் போவதால் வாழ்க்கையில் ஏற்படும் ஏமாற்றங்களினால் அவர்களுக்கு மன அழுத்தம் ஏற்படும். இது அதிகமாகும் போது அவர்களின் நோய் எதிர்ப்பு அமைப்பை வலுவிழக்க செய்து அவர்களுக்கு பல வியாதிகளை உண்டாக்கிவிடும்.
இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம் எந்த ராசிக்காரர்கள் எந்த நோயால் அவஸ்தைப்படுவார்கள். மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.